Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா தாலி செயினை எந்த மாதிரியான டிசைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 8 சவருக்கான தாலி செயினுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயுமே வந்து கோல்டன் பால்ஸ் கொடுத்து உள்ளே வந்து மகாலட்சுமி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 8 பவுனு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 80 கிராமு 10 பவுனுக்கான தாலி செயின். பட் இந்த முறுக்கு செயின் வந்து நல்ல மொத்தமாக இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குங்க. நம்ம இந்த தேனி சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பவுனுக்கே பார்த்தீங்கன்னா 10 புடி செயின் கிடைக்கும். இங்கே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 10 பவுன் செயின் வந்து மூவிங் கிடையாது. 8 புடி அந்த மாதிரி செயின் தான் இருக்குது. பட் இது 10 பவுனாக இருந்தாலும் 6 புடி தான் இருக்கும் போல், அவ்வளோ சின்னதாக தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு 2 பவுனுக்கான ஒரு அழகான கேரளா மாடல் செயின். இதுவுமே இப்போ ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய செயின் தான். இதுவுமே வந்து 8 பவுன் தான். இது மூணுமே வந்து கோல்டன் பாலில் தான் வருது. இது எல்லாமே ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 பவுன்லேருந்து 10 பவுன் வரைக்குமே இதே டிசைன்ஸில் நீங்கள் பார்க்கலாம். இதோட டிசைன் தெரியுதுங்களா? அந்த பாம்பு மாதிரி வந்து ஒரு இதில் போய் லாக் ஆகுற மாதிரி. இதெல்லாம் நல்லாவே உழைக்கும் தாலி செயினாக வாங்கி போடுறப்போ. ஸோ கல், ஸ்டோனு, சேதாரம், செய்கூலி அந்த மாதிரிலாம் போகும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறப்போ ஃபுல் கோல்டில் வாங்கிக்கலாம். இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய மயிலில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோனு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து க்ரீன் கலர் ஸ்டோனு. ஸோ ரெண்டு சைடுமே நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ஸோ அந்த பீகாக்கை மட்டும் லைட்டாக திருப்பி விட்டால் போதும், அந்த மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 2 பவுன் தான். ரொம்பவே அழகாக இருந்தது. பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது பாருங்கள் பீகாக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய ஷாப்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய சேனல்ஸில் பார்க்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 10 பவுனுக்கான தாலி செயின் தான். இதுவுமே வந்து 1 பவுன்லேருந்தே இருக்குங்க இதே டிசைன். இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கருகமணி. இது வந்து 1 பவுன்லேருந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 10 கிராம், 1.25 பவுனு. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே thank you so much. நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்.